ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கே வந்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப் எலக்ட்ரிஷியன் வந்து அதை வந்து நாங்கள் எங்கே ஜாமான் எடுப்போம்னா, எங்கள் நண்பர் ஒரு கடை வச்சுருக்காங்க, நெல்லை ஏர்வாடி பஸ் ஸ்டாண்டு அருகில் வச்சுருக்காங்க. அங்கே தானே ஜாமான் எடுப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா டேங்கு, நம்ம டியூப் லைட்டு, வீட்டுக்கு எனக்கு எலக்ட்ரிக் வேலை செய்ய அனைத்து ஜாமானும் கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃபேன் மாடலில் கூட வந்து பைப்பு எல்லா ஐட்டம் கிடைக்குங்க எங்களோட நண்பர் கடையில். இதாங்க கடையோட ஓனரு. பார்த்தீங்கன்னா நல்ல டைப்பு, தங்கமான டைப்பு அவர். எல்லா ஜாமானும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜாமான் வாங்க ஆள் வந்துக்கிட்டே இருக்குது கடையில். பாருங்கள், எல்லா ஐட்டம் கிடைக்கும். இது ஃபுல்லாக சுவிட்ச் சுவிட்ச் ஐட்டம் ஃபுல்லாக அங்கே இருக்குது. ஃபுல்லாக சுவிட்சு, பல்பு இது ஃபுல்லாக அங்கே கிடக்கும். அப்புறம் ஹேங்கரு அப்படி பார்த்தீங்கன்னா போக போக இந்த ஐட்டம் ரேக்கு ஃபுல்லாக சுவிட்ச் ஐட்டம் எல்லாமே இருக்கும். அப்புறம் டிபி, வீட்டுக்குள்ளே தேவைப்படுற டிபி. அப்புறம் இது ஃபுல்லாக ஸ்டக் ஆகிட்டு இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லி ஐட்டம் எல்லாமே இங்கே இந்த இதில் ரேக் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹோல்ட்ரு இது ஃபுல்லாக இங்கே ஐட்டம் வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வர நேரம் பார்த்தீங்கன்னா ஆள் கடையில் ஜாமான் எடுக்க ஆள் வந்திருக்கு. இந்த ரேக், இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற ரேக் ஃபுல்லாக பைப்பு, எலக்ட்ரிக் பைப்பு. என்ன ஜாம்பாய் என்ன ஃப்ளமிங் பைப் வந்து எல்லா சைஸு ஃப்ளமிங் பைப்பும் இங்கே கிடைக்குங்க. எல்லா ஐட்டம் நாலு சின்ன சைஸ்லேருந்து பெரிய அஞ்சு சைஸ் வரைக்கும் உங்கள் ஃப்ளமிங் ஜாமான் எல்லா ஜாமானும் இங்கே இருக்குங்க. இந்த ரேக் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல்லேருந்து எல்லாமே இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து கடையில் வந்து சப்போர்ட் பண்ணி வாங்குங்க. எடுத்துருவேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளம்பிங் ஐட்டம், நாலஞ்சு ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி ஐட்டம், எல்லா ஐட்டமும் எலக்ட்ரிக்கல் சம்மந்தம் எல்லாமே கிடைக்குங்க. இந்த ஃபுல்லாக ஒவ்வொரு செக்ஷனாக தனித்தனியாக வச்சுருக்காப்புல கடையில். இது மா மால்டு மால்டு ஃபேனு, சின்ன ஃபேனு பாருங்கன்னா. இது மட்டும் இல்லைங்க, அது மாதிரி மேலேயும் இருக்குங்க ஃபுல்லாக. மேலே என்ன ஜாமான் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். மேலே போய் வாங்க, அப்படியே மாடிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா மாடிக்கு போயாச்சு. இப்போ சுவிட்சை பாருங்கள், இது கம்பெனியோட சுவிட்சு ஃபுல்லாக இது.
வெளியூர் போர்டு இருக்கு பாரு, அதையும் எடுத்துக்கோ.
அது மாதிரி இந்த லைட் ஐட்டம் பாருங்க, என்ன லைட்லாம் வச்சுருக்காங்களோ வச்சுருக்குங்க. ஹோல்ட்ரு, காயின் லைட்லேருந்து மொத்தமாக எல்லாம் வச்சுருக்காப்புல. இது ஒரு கம்பெனி, கம்பெனி பார்த்தீங்கன்னா கிராம்டனு.
ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிரணும்.
அங்கே மேலே போகலாம். ஃபேனு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஃபேன் ஐட்டம். இது சைடில் ஃபுல்லாக இருக்கிறது.
எல்லா ஃபேன் ஐட்டமும் சின்ன ஃபேன், ஆல் போர்டு ஃபேன்லாம் வச்சுருக்காப்புல. அப்படி இந்த பக்கம் வந்தோன்னா சுவிட்ச் போர்டு, மெட்டல் போர்டு இது ஃபுல்லாக இருக்குது இந்த ரேக்கு. அப்புறம் இது ஃபுல்லாக ஒயரு, குந்தனு, ஆர்ஆர் கேபிள், அப்புறம் ஹீட்டர் வச்சுருக்காப்புல. அஞ்சு லிட்ரு ஹீட்டரு, மூணு லிட்டர் ஹீட்டரு, இன்ஸ்டன்ட் ஹீட்டர் நம்மள்ட்ட எல்லாம் இருக்குது. அப்புறம் இது ஃபுல்லாக உட்டன் போர்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உட்டன் போர்டு. உட்டன் ஃபுல்லாக சின்ன நாலுக்கு நாலுலேருந்து பன்னெண்டுக்கு நாலுக்கு பதினெண்டுக்கு ஆறு எல்லா சைஸு போர்டும் இருக்குது பாருங்க. அப்புறம் அங்கே இருக்கிறது வந்து main board, main circuit board, அந்த அந்த போர்டு வச்சுருக்காப்புல இது. அப்புறம் இது ஃபுல்லாக ஒயர் ஐட்டம். இது மேலே இருக்கிற போக்கஸு. அப்படியே பின்னால் போனீங்கன்னா இன்னொரு இடம் இருக்குது. ஆ பின்னால் போவோம். இது மாதிரி பாருங்கள், கோப்பை, சாதா கோப்பை இது. இது இது வெஸ்டர்ன் கோப்பை. இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கோப்பை இங்கே வச்சுருக்காப்புல, அடிக்க வச்சுருக்காப்புல. வெஸ்டர்ன் கோப்பையில் நம்ம என்னென்ன கோப்பை கேட்கமோ அந்த ஆர்டர் பண்ணி தருவாப்புல. அது மாதிரி அங்கேயும் இருக்குது, கடையிலையும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஓஸு. அது மாதிரி இது வந்து டெம்ம டெம்பரேச்சர் வரைக்கும் மெயின் போர்டு பாக்ஸு, ஒவ்வொரு சைஸ் பாக்ஸ் நிறைய வச்சுருக்காப்புல கடையில். ஒவ்வொரு சைஸ் பாக்ஸாக இருக்கும். இது வந்து வெஸ்டர்னுக்குள்ளே அந்த இது ஒரு வெள்ளை பாக்ஸ் மாதிரி வரும், அந்த தண்ணி பிடிச்சி வைக்கிற பாக்ஸ் மாதிரி வரும் அது இது. அப்புறம் ஓஸ் கிடக்கு நம்ம பையில், கருப்பு ஓஸு. இது பைப்பு, இது வேற ஒரு பைப்பு இது கிடக்கு. அப்புறம் சிங்க்கு அது வச்சுருக்காப்புல நம்ம கடையில். அதெல்லாம் சர்வீஸ்குள்ளே பைப்பு, ஒரு இன்ச்சு முக்கால் சர்வீஸ் அந்த ஹைட்டு பைப்பு நம்ம பத்து அடியிலேருந்து கீழே சின்ன சைஸ் வரைக்கும் சர்வீஸ் பைப்பு வச்சுருக்காப்புல நம்ம கடையில் பாருங்க. சரி வாங்க நம்ம கீழே போய்ட்டு ஓனர்கிட்ட கேட்போம், பேட்டி எடுக்கும் ஓனரை. ஓனர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், கடை ஓனர். அதே மாதிரி எங்களோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் அதிகமாட்டு. நீங்கள் அதிகமாக ச சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு அதிகமாக பெ பெரிய அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துகிட்டே இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?